இதுதான் வந்து இந்த அலானூரில் வந்து ஸ்டேடியத்தில் ஒருத்தர் சொன்னீங்களா, அந்த கார் வாங்கின ப்ரைஸ் வாங்கினது இவர் தான். அவர் இவர் தான் கடுத்துற ஸ்டாரு. பேர் ராக்கெட்டு, புலிகுளம் மாடு. நம்பாத அவ்வளோ சீக்கிரம் யாரையும். கை ராட்டி இந்த அப்படி காலை பிடிச்சி வந்துடுவேன். இவ்வளோ தூரம் யாரையும் கூடாது உள்ள. வெளியால் வந்துன்னா வாட்டி பாஞ்சு போடும். ஒரு பாயும்புலி. ஏய் ஏன் சரி சரி ஏன் அப்படியே பார்த்துட்டே இருக்க நம்ப முடியாது. டக்குன்னு எப்போ தலை வைக்குன்னு தெரியாது. சிறப்பு வந்து இருக்கிற வரைக்கும் சின்ன பிள்ளை மாதிரி பார்ப்பல. மாடை அவுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நாங்கள் பிடிக்கிற பெரும்பாடாக இருக்கும். எங்களே வந்து பரட்டி பாஞ்சு போடும். இவர் பேர் குடவரன் சார். அருமையாக வருவாப்புல. பிரிட்ஜ் வாங்கிட்டு வந்துச்சு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். செகண்ட் ப்ரைஸ் எல்லாம் வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கு. சைக்கிள் கிட்டத்தட்ட இது மட்டுமே ஒரு 20 சைக்கிள் வாங்கியிருக்கு. இங்கே துணூறு போட்டு சாமி கும்பிட்டு இங்கேருந்து தான் கொண்டு போய் மாடை கொண்டு வருவோம். இது பார்க்க எல்லாம் மரம் மாதிரி தெரியும். இதில் என்ன இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும். வணக்கம், என் பேர் கணேஷ் கருப்பையா. சொந்த ஊர் வந்து மங்கத்தேன்பட்டி, புதுக்கோட்டை மாவட்டம். jallikattu மாடு வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு பாரம்பரியமாக வந்து முப்பாட்டன் காலத்துல வளர்த்துட்டு இடையில அப்பா பிரேக் ஆச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நம்மளோட jallikattu மாடு வந்து 48 மாடு jallikattu மாடு இருக்குது. ரகங்கள் வந்து ஒரு 7-8 ரகம் வச்சிருக்கோம். நாட்டு இன காளைகள் எல்லாமே இருக்குது. மாட்டு ரகம் வந்து நிறையா இருக்குது. எங்கள்கிட்ட இருக்க ஒரு 7-8 வகை நாட்டு வச்சு ரொம்ப இந்த வருஷம் போன வருஷம் ஸ்டேடியத்தில் வந்து தார் கார் வாங்குச்சு, நம்ம மாடு வாங்குச்சு. அடுத்து போயிட்டுருக்கு. இந்த வருஷம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். புது மாடு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாடு எடுத்துருக்குறோம். அதுவும் எதிர்பார்ப்பில் இருக்குது. ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ட்ரைனிங்னா என்ன பெரிய அளவுக்குலாம் கிடையாது. மண் குத்தல், கையில் பிடிக்க பண்ண, தண்ணி நீச்சல் போட, எக்ஸசைஸ் சுழுக்கு இழுக்கு போகிற மாதிரி, அவ்வளோதான். மற்றபடி பாய விடுறது பண்ணுறதுலாம் கிடையாது. அதுக்கே அது குணத்தை செஞ்சிடும். இது பேர் வந்து அன்பு. கோயில் மாடு, சாய் மாடு. கிட்டத்தட்ட 137 வாடி போயிருக்கு. போக்கில் நல்லா ரசனையாக வரும். ப்ளஸ் வந்து வாடிக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கும், அதை மாற்றிக்கும். இது பெரிய கருப்பு மாடு, சாய் மாடு. தஞ்சாவூர் குட்டை, விஐபி குட்டையம்மோ, விஐபி குட்டைன்னு தான் வைப்போம். மற்ற மாடு வந்து இப்போ பாயிடனா பாயாது. இது சின்ன பிள்ளைந்து வளர்க்குறதுனால மண்ணில் குத்துறானா குத்தும், பாயனா பாயும். இதோட குணங்கள் அது மாதிரி. ஏன் அப்படின்னா அவன் என்ன சொல்கிறங்கிறது ஃபுல்லாக புரிஞ்சுக்கும், அப்படி கேட்கும், எல்லா விஷயமும் கேட்கும், என்ன பேசுகிறாங்க என்னங்கிறது. மற்ற மாட்டை அது மாதிரி பேச முடியாது, பண்ண முடியாது. சின்ன பிள்ளைந்து வளர்க்குறதுனால கேட்கும். இப்போ பிடிச்சி குத்துறானா குத்தும், அவத்துட்டு போய் குத்துறான் குத்திரும், அப்படி மண்ணு குத்துறான் குத்தும், இறங்குனா இறங்கும், அது புரியும். மற்ற மாட்டை நம்ம சொல்ல முடியாது, அதுக்குள்ளே நம்மளை குத்தி போடும் அது. இது மட்டும் கொஞ்சம் நம்ம பாசமாக சின்ன பிள்ளைந்து வளர்க்குறதுனால அந்த பாசம் இருக்கும். சொல்கிறது காலை வாங்கிக்கும், இன்னும் நிற்க முடியாது. இது நம்ம தாங்கிறது. இவ்வளோ கிட்ட நம்ம மற்ற மாட்டை போக முடியாது. இது நம்ம சின்ன பிள்ளைந்து வளர்க்குறதுனால நமக்கு தெரியும். இது வெறும் தூக்கு காலத்துக்கு அந்த எல்லா மாடும் அதை செஞ்சிடாது. அந்த அந்த மாடோட பலனாக தான் தெரியும். இது சின்ன பிள்ளை இருந்தாலும் நம்ம இது நம்ம ஆளுதாங்கிறது தெரியாது.
இது மாடு வந்து இந்த வாடியில் அவுத்துட்டா கூட கயிறு ஆட்டி இந்த இப்படி காலில் பிடிச்சிட்டு வந்துடுவேன், வந்துடும் மாடு வரணும். நம்ம ஆளுங்கிறது அதுக்கு தெரியும். இவ்வளோ தூரம் யாரையும் கூடாது உள்ள. இப்போ வெளியால் வந்துன்னா வாட்டி பாஞ்சு போடும். பா, இது வந்து தஞ்சாவூர் குட்டை சார். தஞ்சாவூர் குட்டைன்னா நம்ம வந்து லோக்கலில் உள்ள தஞ்சாவூர் குட்டை தான். இது கோயில் வாடிக்கு மட்டும்தான் போவோம், வெளியில் எங்கேயும் அவுக்க மாட்டோம். பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் குட்டையாக இருக்கும், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நம்ம வகரா, இந்த வகரா மாடு இப்படி தான் இருக்கும். ஒரு பாயம்புலி, இது சின்ன கருப்பு கோயில் மாடு, கொஞ்சம் ரோஷமாக இருப்பாப்புல. அது மாதிரி நம்பி பிடிக்க முடியாது, நம்மளை பாஞ்சு போடுவாப்புல. இது மூணுமே கோயில் வாடிக்கு மட்டும்தான் வைப்போம். அப்படியே பார்த்துட்டே இருக்க நம்ப முடியாது, டக்குன்னு எப்போ தலை வைக்கும்னு தெரியாது, இருக்க மாட்டாதான் கிளப்பி விட்டுரும். அதனால் அது வந்து கிட்ட கவனமாக இருப்போம் நாங்கள். இது நம்ம இங்கே நாட்டின கலை தான். ஏய் ஏன் சரி சரி ஏன் இது காங்கேயம் தான். கண்ணாவரம் நாங்கள் இங்கே சொல்லுவோம். காங்கேயம் மாதிரி தான் கண்ணாவரம், ஒரிஜினலும் கண்ணாவரம் போவோம். கண்ணாவரத்தில் இப்போ இன்னொரு கிராஸ் காமிக்கிறேன், அது காட்டு கண்ணாவரம். அது தோரணம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது ஒரிஜினல் காங்கேயம். கட்டிட்டு போனீங்கன்னா அப்படி பயங்கரமாக இருக்கும் மாடு. அதே மாதிரி வெளில வரும்போது தோரணை ஏறும். இதை நான் கயிறு அடித்து பிடிக்கணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பாய்ங்க நம்மளை ஒடியாந்து. சிறப்பு வந்து இருக்கிற வரைக்கும் சின்ன பிள்ளை மாதிரி பார்ப்பல. மாடை அவுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நாங்கள் பிடிக்கிற பெருமாடாக இருக்கும். எங்களே வந்து பரட்டி பாஞ்சு போகும். இங்கே பாருங்க, சின்ன குழந்தை மாதிரி நிற்கிறவளை பாருங்க, பிடிச்சிட்டு போ பண்ண பாட்டும் வருவாப்புல. மாடை அவுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு விளையாட்டு வித்தியாசமாக இருக்கும். ரெண்டு பக்கம் பாஞ்சு வருவாப்புல. அந்த பழைய ஸ்டைலில் வந்து ஒரு பண்ணுவாப்புல. அதாவது பழைய ஸ்டைல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன ரெண்டு பக்கம் அடித்து பாயும் பாருங்க, அந்த ஸ்டைலில் வருவாப்புல. இவருக்கு பேர் அழகர்னு வச்சுருக்கோம் சார். ஜம்முன்னு வாடியில் வந்து அருமையாக வருவாப்புல. அதுக்கு தான் அந்த பேர் வந்து அழகர்னு வச்சுருக்கோம். இந்த வருஷம் வந்து இந்த படத்தில் கலந்துக்க போகிறாப்புல. ஏன்னா வந்து தோரணை கிரணை நீட்டாக இருக்கனால கேட்டிருக்காங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக படத்தை அடிப்பாப்புல, ஸ்டார் வருவாப்புல. நீங்கள் எல்லோரும் பார்க்கலாம், அந்த அளவுக்கு செய்வாப்புல. தோரணை வருவாப்புல வரும்போது. நான் கொஞ்சம் பழக்கணும், இப்போ கை பழக்கத்துக்கு கொண்டாந்துட்டா ஓகே. இந்த வாரம் எப்படி இருக்கிறா பாருங்க. ஜம்முன்னு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வருஷம் சார் அவர் தான். இந்த வருஷம் படத்துல லைவ் பார்ப்போமே, பார்த்துருவோம். இவர் பேர் கொடூரன் சார். பேரே வந்து கொடூரன். ஏன்னு கேட்டிங்கன்னா பள்ளப்பட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாடி அவுக்கும்போது வந்து பயங்கரமாக விளாண்டது, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்தது பள்ளப்பட்டில். 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் இவர் தான் வாங்கினார். பேர் கொடூரன். அருமையாக வருவாப்புல. ஃபஸ்ட்டு வாடி வந்து விளாண்டுச்சு, ரொம்ப ரொம்ப நேரம் விளாண்டுச்சு. கிட்டத்தட்ட ஒரு <clears throat> 4 நிமிஷம் உள்ள விளாண்டுச்சு. நல்லா பாயும். இப்போ வந்து ஒரு 2 வருஷமாக வந்து போக்கில் போக ஆரம்பிக்கிறாப்புல. ரெண்டு பக்கம் தோரணை ஏறும். மாடு வந்து சின்ன பிள்ளை மாதிரி யார் வேணாலும் முடிச்சுட்டு போகலாம். இது வந்து நீங்கள் புலிக்குளம் வகரா தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா விளையாண்ட மாடு. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து பிரிட்ஜ் வாங்கிட்டு வந்துச்சப்பா, பிரிட்ஜ் வாங்கிட்டு வந்துச்சு ஃபஸ்ட்டு ப்ரைஸு. செகண்ட் ப்ரைஸ் எல்லாம் வாஷிங் மிஷின் வாங்கியிருக்கு. சைக்கிள் கிட்டத்தட்ட இது மட்டுமே ஒரு 20 சைக்கிள் வாங்கியிருக்கோம். இது எல்லா ஊர்லேயுமே சிறப்பாக வரும். இதை எல்லாருமே ரசிப்பாங்க. எல்லா ஊர்லேயுமே இப்படி நல்லா தூக்கி பிடிச்சிட்டு வந்துட்டு இருப்பாங்க எட்டமே. இதுக்கு ரசிகர் அதிகம். அதே மாதிரி வந்து 2 ஆள் இருந்தால் போதும், அதனால் ஆள்லாம் நிறையா தேவையில்லை, பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கலாம். நம்மளை யாரும் நம்ம ஆள் நல்லா தெரியும் இதுக்கு. வெளியாள் அப்படின்னா வந்து யோசிக்கும், உள்ளாள் வரும்போது தெரியும் அதுக்கு நம்ம ஆள் தான் வராங்க அப்படின்னு. இவ்வளோ தூரம் வந்து கிட்ட நிற்கணும்னு பிடிக்கிறோம்னா காரணம் வந்து நம்ம வளர்ப்பு தான். மற்ற ஆளை கிட்ட விடாது மற்ற மாடு. ஆனால் வந்து நம்ம மைண்டு மாறு பார்த்தீங்களா, மைண்ட் செட்டு மாட்டு மற்றனா மறந்துட்டு ஃபுல்லாக மைண்டு அதில் திருப்ப பாருங்க. அதே மாதிரி jallikattu ன்னு போயிட்டு அதோட மைண்டு மாறிக்கும், அப்படியே மாறும் சார். அப்படியே மைண்டை தூக்கிக்கும், மேலே தூக்கிக்கும், நல்லா தெரியும். நிதானம் அதிகமாக இருக்கும். பா எவ்வளோ நிதானமாக இருக்கு பாருங்க. ஃபோட்டோ வச்சுக்கணும் ஸ்டில்லுக்கு இது மாதிரி கொடுக்க முடியாது. நிமிரான நிமிர்ந்து பிடிக்கும். தலையை தூக்கி கொடுக்குறாமல. ஆ தூக்க ஏறுங்க. jallikattu வீடியோ போடுங்களா, அப்படி நிமிந்துக்கும். பேர் வந்து வெற்றி சார். இவர் வந்து சிவகங்கை சைடில் வந்த மாடு. ரெண்டு வாடி அவுத்துருக்குறோம். நல்லா தெளிவாக ரெண்டு பக்கம் போக்கில் வரும். பழைய மாடு மாதிரி ஸ்டைலில் வருவாப்புல. ஓரளவுக்கு சொல்கிற கேட்பாப்புல, தெரியும் இந்நேரம் தான் பேசுகிறேன்னு. ஏன்னா சின்ன கண்ணில் வந்து வளர்க்குறனால சின்ன கண்டை தூக்கிட்டு வந்தேன். நல்லா இருக்குது. இந்த வருஷம் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இன்னும் பல்லு சேரலை, இன்னும் 2 வருஷம் ஆகும் பல்லு சேரணும்னா. சின்ன வயசில் அவுத்து பார்த்தோம், என்ன பண்ண பார்க்கங்கிறத அவுத்து பார்த்தோம். அதாவது 4 பல்லே அவுத்தோம், 4 பல்ல 2 பல்லே அவுத்து பார்த்தோம். இதுதான் ஸ்டார்டிங்கு. அந்த சின்ன பல்ல நம்ம அவுக்கக்கூடாது, அதோட அவ்வளோ எனர்ஜி இருக்காது. இருந்தாலும் நம்ம அவுத்து பார்ப்போமே ஒரு வாடி. அப்போ நான் அவுத்து பார்த்தோம், நல்லா வந்துச்சு. இந்த வருஷம் எதிர்பார்க்குறோம். இவர் வந்து கரிகாலன், சிவகங்கை சைடு உள்ள மாடு, சிவகங்கை புதுக்கோட்டை தாண்டி. இது வந்து இப்போ வாடி வந்து இந்த வருஷம் தான் இப்போ அவுக்கலான்னு இருக்கோம். பல்லு 4 பல்ல, 4 6 பல்ல ஆச்சா, 6 பல், 6 பல்லு மாடு கன்றில் கொண்டு வந்தோம். இப்போ வந்து அவுக்கிற கண்டிஷனுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த வருஷம் தான் களத்துக்கு கொண்டு போவோம். இந்த 6 பல்லுக்கு அப்புறம் தான் மாட்டை கொண்டு அவுப்போம். ஏன்னா அது வரைக்கும் அது என்னன்னு தெரியாது, நிதானம் தெரியாது. இப்போ நிதானம் ஓரளவுக்கு தெரியும். இன்னும் பல்லு சேர்ந்து வளைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். அப்போ அது வரைக்கும் சும்மா போட்டுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவுத்து வைப்போம். இந்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கோம். 6 பல்லு, 6 பல்லுக்கு மேலே மாடை வைப்போம். இவர்கிட்ட நான் கிட்ட நெருங்க மாட்டோம், கொஞ்சம் பயந்தான் நாங்கள் பிடிப்போம். எப்போ எப்போன்னு இருக்கும். அதே மாதிரி தரையை நோண்டி எடுத்துருவாப்புல. பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் நோண்டி இருக்காப்புலன்னா, ஒரு இடமும் நீட்டாக வைக்க மாட்டாப்புல, நோண்டி எடுத்துருவாப்புல. எப்படியாவது தலை வச்சு பாஞ்சுன்னு பார்ப்பாப்புல. கொஞ்சம் நான் கவனமாக இருப்போம் இவர்கிட்ட மட்டும். இது சின்ன கருப்பு கோயில் மாடு, நம்பியே நம்ம கிட்ட அணைய முடியாது. அந்த மாதிரி பாகுபலி, ஜெயங்கொண்டம் பாகுபலி நேமு. போன வருஷம் ஃபுல்லாக ஒரு 3 வாடியை ஒத்துருக்கோம். போக்கில் தான் சிறப்பாக இருக்கும். யாரையும் உட்கார விட்டுறாது, கட்ட விட்டுறாது, நல்லா வரும். வரும்போது தோரணை வரும். அதே மாதிரி எங்கேயும் வெளில ரொம்ப ஓடிடாது. பிடிச்ச மாதிரி இங்கே வந்து புதுசாக நிற்கும், ஒரு ஆள் பிடிச்சி போகலாம் வரலாம். ஜெயங்கொண்டம் மாடு. இந்த ஜெயங்கொண்டத்தில் வந்து இது மாதிரி நிற்கிறது பெரிய விஷயம் நமக்கு. இது எனக்கு ஒரு பெரிய அமைப்பு. சில வாரம் நிற்காது ஜெயங்கொண்டம். இந்த நம்மள்ட்ட நல்லா நிற்கிது, நல்லா தெளிவாக வரும். நண்பர் வாங்கி கொடுத்தாப்புல ஜெயங்கொண்டத்துலேருந்து நல்லா நிற்கிது. வேறு பேர் வந்து குருவி. வாடிலேருந்து வரும்போது ஜம்முன்னு வருவாப்புல. குருவி ஸ்பீடில் போவாப்புல, பயங்கர ஸ்பீடாக இருக்கும். யாரும் கரெக்டாக அணைக்க முடியாது. அதனால் நாங்களே பேர் வச்சோம், குருவின்னு வச்சுருவோம்டா அப்படின்னு. குருவி ஸ்பீடில் வருவாப்புல. அந்த ஸ்பீடை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சரக்குன்னு வந்து நம்ம வண்டி நினச்சா வண்டிக்கு வந்துட்டு இருக்கும். அவர் வேகத்தை வந்து அவர் முடிச்சு ஜெயிச்சுட்டு வந்துடுவாப்புல. 3 வாடி போனால் 3 வாடி அதே மாதிரி தான். யாரையுமே நெருங்க விடாது உள்ள, அவ்வளோ சீக்கிரம் நெருங்கிட முடியாது. ஜெயங்கொண்டம் வகரை 4 காலும் வெள்ளையாக இருக்கும், நெத்தி வெள்ளையாக இருக்கும். இவர் கொண்டாந்து 2 வருஷம் ஆச்சு ஜெயங்கொண்டம். அது மாதிரி எல்லா வாடிலையும் ஒரு கிட்டத்தட்ட போன வருஷம் வந்து ஒரு 3 வாடி கலந்துருக்கும். 3 வாடியுமே அருமையாக ஜம்முன்னு இருந்துச்சு. நல்லா வரும். யாரும் கட்ட விடாது, பண்ண விடாது. இதுதான் வந்து இந்த அலானூரில் வந்து ஸ்டேடியத்தில் ஒருத்தன்னு சொன்னீங்களா, அந்த கார் வாங்கின ப்ரைஸ் வாங்கினது இவர் தான். இவர் தான் கடுத்துற ஸ்டாரு. நாங்கள் அதிகமாக வந்து தொந்தரவு பண்ண மாட்டோம். தனியாக இருப்பாப்புல, கிட்ட கொஞ்சம் போக முடியாது. வயலில் மட்டும் இந்த தண்ணி வைக்கிற பசங்க மட்டும் போவோம். எங்களே நம்பாது அது. இந்த பாருங்க, இப்போ கிராஸ் பண்ணுறோம், என்ன பண்ண முடியும்?
அப்படி தான் பண்ணும். இந்த பாருங்கள், அந்த வயசு உங்களுக்கு தெரியுங்களா? அந்த கொம்பில் உழுது பாருங்க. இவருக்கு பேர் வச்சு வந்து கடன் வச்சுருக்குறோம். தார்கார் வாங்க பார்த்தீங்களா அலங்காநல்லூரில் ஸ்டேடியத்தில், அவர் தான் அவர். அவர் நேம் மட்டும் கடன். இவர் இன்னொருத்தர் வேலன் உள்ளே இருக்காப்புல, அவரும் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிச்சவர் தான். அதை அவங்க பார்ப்போம் அப்படியே. அவர் தான் தருமபுரி ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினவர், பைக் வாங்கினவர். இங்கே வந்து நம்ம இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்துட்டு ஒரு ஊரில் நல்ல விளையாட்டு, உங்களுக்கு கிட்டத்தட்ட 3-4 ஊரில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் மாதிரி. போன வருஷம் நாங்கள் வாங்கின காரு ஸ்டேடியத்தில், அதான் அலங்காநல்லூர் ஸ்டேடியம் புதுசாக கட்டினது, கவர்மெண்ட்டு கட்டி இருந்துச்சு. கவர்மெண்ட்டும் ஸ்டேடியம் புதுசாக கட்டினது போன வருஷம் தான். போன வருஷம் வாங்கினதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸு நமக்கு கிடைச்சது. அதில் வந்து என்ன பெருமை எங்களுக்கு பெரிய சந்தோஷம் அப்படின்னா கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வருஷம் ஃபஸ்ட்டு ஸ்டேடியம் ஃபஸ்ட்டு கார் வந்து நாங்கள் இடத்துல வந்து ரொம்ப பெருமை புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு. நாங்கள் இங்கேருந்து போய் எடுக்கிறது அந்த ஊரில் வந்து அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணி மாடு நல்ல விதமாக வந்துச்சு, விளாண்டுச்சு. 4 நிமிஷம் சம்திங் விளாண்டுச்சு. மாடு சிறப்பாக இருந்துச்சு. எங்களுக்கு பெரிய கிஃப்ட்டுன்னு சொல்லப்போனால் இந்த கார் எடுத்தது தான். இதே மாதிரி காரை வந்து 10 கார் வாங்க முடியும், அந்த இடத்துல வாங்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் சிறப்பு எங்களுக்கு. அந்த மகிழ்ச்சி தான் பெரிய மகிழ்ச்சி. கார் வாங்குறது பெருசு இல்லை, அந்த மாடு ஜெயிச்சு வாங்கிட்டு வர்றது எங்களுக்கு பெரிய சந்தோஷம். கார் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல சார். இது வந்து எங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட்டு. அதனால் வந்து இதை பார்த்து பொக்கிஷம் மாதிரி வச்சுக்குவோம். கார் ஓட்டுறதுக்கு நிறையா இருக்குது. இதை வந்து பார்த்துட்டு உள்ளே வந்து கம்மியில் நிப்பாட்டிக்குவோம். அதே மாதிரி மாடு அது மாதிரி தான், அது ஒரு ஸ்டாரு. நாங்கள் பெருசாக அது எங்களுக்கு கிடைச்ச பெரிய கிஃப்ட்டு. இது மாதிரி 10 கார் இருந்தாலும் இதை வந்து பார்த்துக்குவோம், அவ்வளோதான். வந்து இதை எடுத்துகிட்டு ரொம்ப ஆடம்பரம் பண்ணுறது நான் பண்ண மாட்டோம். ஏதோ என்றைக்கோ ஒரு நாளைக்கு எடுப்போம், இல்லை வாரத்துக்கு வாட்டி எடுத்து பார்த்து இந்த பேட்டரி கிட்டக்காக வச்சுக்குவோம். இது வந்து எங்களுக்கு ஒரு பார்வைக்கு எங்களோட அதை வந்து நினைவாக வச்சுக்கிறோம். இது வந்து கிழக்கத்து மாடுங்க. இங்கேருந்து வந்து தஞ்சாவூர் சைடு உள்ள மாடு தான். தவசி இன்னும் வாடி போய் பார்க்கல. இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் வாடி போக போகுது. கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து ரிசல்ட் நாங்கள் எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக செய்யும். மாடு அந்த மாதிரி பொறுமையாக இருக்கும். இந்த பொறுமையாக இருக்க பூரா கண்டிப்பாக வேலை செய்யும். அந்த உங்களை பாட்டு 4 ஆள் ஆட்டுறான் பாருங்க, அவன் இப்போ ஏமாந்துருவாப்புல, நம்மளை ஏமாற்றிப்பாப்புல. ஆனால் பொறுமை நிதானமாக வரும். வயசு அனுபவம் கூட பல்லு சேர்ந்துருச்சு. கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து நாங்கள் எதிர்பார்த்து செய்வோம். இது எங்கள் சைடு கிழக்கத்து மாடு பேர் கொடுக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால் இந்த பொறுமை உள்ள மாடு கண்டிப்பாக பாயும். செய்வாப்புல. அது ரோசம், அது அப்படித்தான். அது நம்பாது, நம்மளை நம்பாது. இதெல்லாம் கண்டிலே வளர்க்குறோம். இது வந்து 2 வருஷம் ஆகுது. டேய் ஏன் சரிப்பா, இது 3 கிட்டத்தட்ட ஒரு 4 வாடி கலந்துருக்கு. பேர் ராக்கெட்டு, புலிகுளம் மாடு. இது வகரா வந்து புலிகுளம் மாடு. ஏண்டா நம்பாத அவ்வளோ சீக்கிரம் யாரையும். இப்போ வந்து பல்லு சேர்ந்துருக்குமா? பல்லு சேர்ந்துருச்சா? பல்லு சேர்ந்துருச்சு. இன்னுமே தான் அதோட ரோசம் அதிகமாக இருக்கும். பல்லு சேர்ந்ததுக்கப்புறம் தான் மாடோட துடிப்பு உடுப்பு எல்லாமே இருக்கும். இது கிட்டத்தட்ட 3-4 வாடி அவுத்துருக்கும். நல்லா வரும், சிறப்பாக வரும். இந்த வருஷம் ஏன்னா கொஞ்சம் பல்லு சேர்ந்துருச்சு, கொஞ்சம் வயசு கூட ஆயிடுச்சு, கண்டிப்பாக பாயும். இந்த வருஷம் நாங்கள் எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக ரிசல்ட் எதிர்பார்க்குறோம். ஆனால் அசால்ட்டாக பிடிக்க முடியாது, தலை வச்சிடும் டக்குன்னு. அதனால் இந்த மாடை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். யாரையும் நம்பாது, புலிகுளம் வர அந்த மாதிரி நம்பாது அவ்வளோ சீக்கிரம்.
இது கருப்பு மரம்பாங்க, பெரிய மரம். பேர் வந்து மாறன். இப்போ ஃபஸ்ட்டு வாடியே கலந்துருக்கு, ரெண்டாவது வாடி இந்த வருஷம் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வேலை செய்யணும், கண்டிப்பாக களத்தில் நல்லா வரும். இந்த வருஷம் வந்து எதிர்பார்க்குறோம். நல்லா பாயம். ஒரு கிட்டத்தட்ட அவுக்கா மாடு ஒரு 6-7 மாடு இருக்குது. அதில் ஒருத்தர் இவர். ரெண்டாவது வருஷம் கலந்து போகுது இந்த வருஷம். இது தட்டை சேர்ந்தவங்க அறுத்துருங்க பாருங்க. ஃபுல்லாக அறுத்து கொண்டாந்து இங்கே போட்டுருவோம். ஃபுல்லாக உப்பு தெளித்து பக்குவப்படுத்தி வந்து ஒரு போர் மாதிரி போட்டுருவோம். போட்டுட்டு மழை டயத்தில் மட்டும் இதை எடுத்து போடுவோம். இது வந்து மழை டயத்தில் போடும்போது அது சாப்பிட நல்லா ஒரு இதாக இருக்கும். குச்சி வந்து நல்லா காய விட்டு நல்லா உப்பு தெளித்து அது ருசியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றது. அது வந்து தனிப்பட்ட முறையில் வந்து இங்கே ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கரில் அது தனியாக போட்டிருக்கோம். இதெல்லாம வைக்க குளம் வந்து தனி தோட்டம். அது இது வந்து மாட்டுக்காக மட்டும், நம்ம jallikattu மாட்டுக்காக மட்டும் ஒரு எனர்ஜி பிடிச்சி ஒரு நேரம் மட்டும் கொடுக்கும். அங்கேருந்து மாடு பிடிச்சி தோடிச்சு கொண்டாடுவோம். தோடிச்சு வந்து எங்கள் வந்து முப்பாட்டம் பாட்டன் வச்சு இந்த சாமியை வந்து நாங்கள் நினச்சி இங்கேயே துணூறு போட்டு சாமி கும்பிட்டு இங்கேருந்து தான் கொண்டு போய் மாடை கொண்டு வருவோம். இதுதான் வந்து இங்கே எங்களுக்கு வந்து உத்தரவு குத்தரவு எல்லாம் கேட்கறெல்லாம் இங்கேருந்து கேட்டுருக்கோம். கேட்டு தான் மாடு கொண்டு போவோம். இது பார்க்க எல்லாம் மரம் மாதிரி தெரியும், இதில் என்ன இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும். அது வந்து எங்கிட்ட இது எல்லாமே உத்தரவு கொடுத்தா நாங்கள் போவோம் இல்லை மாட்டை.